வணக்கம், Jaihind. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நன்கொடை அளிப்பது இப்ப மட்டும் இல்ல, அரசர் காலத்துல தொடர்ந்து கோயிலுக்கு தான் எல்லாத்தையும் கொட்டுவாங்க. ஆனா இன்றைய வழக்கம் பாத்தீங்கன்னா கோயிலை கொள்ளை அடிப்பது அப்படி என்றாயிட்டது. அவங்கெல்லாம் ஒரு மலம் தின்னி புழுக்கள், தாங்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க தாங்கள் எல்லா வேணாலும் செய்யலாம் அப்படின்னு. ஒரு நொடியில அதெல்லாம் அழிஞ்சு போயிடும். இங்க பாருங்க, அவருடைய முகத்தை பாருங்க, அவரால் முருகான்னு கூட சொல்ல முடியல, அந்த சந்தோஷத்துல வாயே வரல. சுமார் ஒரு கோடியே எழுபது லட்சம் சம்பரத்தை முருகனுக்கு பரிசளிச்சிருக்காப்புல. இந்த சம்பரத்தில் தான் முருகன் திருவீதி உலா வருக வருகிறார், வரப்போகிறார். வெள்ளோட்டமும் நடந்து விட்டது. அவர் அந்த பக்தினா இப்படித்தான் இருக்கணும். ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல, ஒரு லட்சத்தி எழுபது கோடி. என்னதான் கொள்ளையடிக்கிற கூட்டம் இருந்தாலும் நாங்க இது போன்ற ஒரு ஆட்கள் இருப்பதால தான் இன்னும் இந்த பூமியில் உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மனிதநேயம், அவன் அன்பு என்ற இது செலுத்தி கொண்டிருக்கிறது. இது போன்ற ஒரு நன்கொடை அனைவரும் அளிக்க வேண்டும். கோவிலை காப்பாற்ற வேண்டும், நம் சமயம் காக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பூமி வாழும், பூமியில் உள்ள ஆத்மாக்கள் சுபிட்சமாக இருக்கும். சாதாரண மனிதர்கள் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து அவங்க கோயிலுக்கு போய் பார்க்கணும்னா அவங்க ஸ்டைலே ஒரு தனி இதா இருக்கும். அதுக்கு என்னமோ பெரிய பந்தா காட்டிக்கிறாங்க. அந்த எதுவுமே இல்லை. நான் ஒரு அடியேன், நான் ஒரு முருகனால் படைக்கப்பட்டவன், முருகனுக்காக நான் அர்ப்பணிக்கின்றேன். அவன் எனக்கு கொடுத்தான், நான் அவனுக்கு திருப்பி கொடுக்கின்றேன். இதுதான்.